தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் இதுவரை 2000த்திற்கும் மேற்பட்ட சாலைகள் அமைக்கப்பட்ட நிலையில் மேலும் புதிதாக சுமார் 1000 சாலைகள் அமைக்கும் பணி தொடங்கியுள்ளது என மாநகராட்சி சார்பில் தெற்கு மண்டலத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவிப்பு. தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் தெற்கு மண்டல அலுவலகத்தில் பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாம் இன்று நடைபெற்றது. மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமையில் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றார். தொடர்ந்து 49வது வார்டு பகுதியில் உள்ள 3 சென்ட் பகுதியில் முறையாக குடி தண்ணீர் வரவில்லை என மேயரிடம் புகார் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேயர் ஜெகன் பெரியசாமி மேற்கொண்ட நடவடிக்கையை தொடர்ந்து இந்த பகுதியில் சீரான குடிநீர் வழங்கப்பட்டு வருகின்றது. இதற்கு நன்றி தெரிவித்து பொதுமக்கள் சார்பாக மாமன்ற உறுப்பினர் வைதேகி மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் ஆணையர் மதுபாலன் ஆகியோருக்கு சால்வை அணிவித்து பொதுமக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டார். தொடர்ந்து பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக இதுவரை 2700 சாலைகள் போடப்பட்டுள்ளன. மேலும் இந்த ஆண்டுக்கு 997 சாலைகள் போடும்படி தொடங்கியுள்ளது. மேலும் மழைக்காலங்களில் மழைநீர் தேங்கிய பகுதிகள் அனைத்தும் மழைநீர் கால்வாய்கள் அமைக்கப்பட்டு உள்ளது. இதன் காரணமாக வருகின்ற மழைக்காலங்களில் எந்த பகுதியிலும் மழைநீர் தேங்காது எனவும், மேலும் மாநகராட்சி பகுதிகளில் உள்ள மாநகராட்சிக்கு சொந்தமான இடங்கள் அனைத்தும் வரன்முறைப்படுத்தும் பணிகளும் நடைபெற்று வருகின்றது. இதன் காரணமாக புதிதாக நிலம் வாங்குபவர்கள் மாநகராட்சி அங்கீகாரம் பெற்று வீட்டு மனைகள் வாங்கும்படி அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி தெற்கு மண்டல தலைவர் பாலகுருசாமி, துணை ஆணையர் சரவணகுமார், உதவி செயற்பொறியாளர் சரவணன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
வந்து நிறைய கூட்டத்தில் மாமன்ற, அதாவது மண்டல கூட்டத்துலையும் சொல்லிட்டு வரோம், மெயின் கூட்டத்துலையும் சொல்லிட்டு வரோம். பல்வேறு நடவடிக்கை எடுத்து கிட்டத்தட்ட தூத்துக்குடியில் வந்து இது வரைக்கும் 2700 சாலை போடப்பட்டுள்ளது. வரும் ஆண்டில் இந்த வருஷத்துக்கு ஒதுக்கின நிதியில் 997 சாலை வரும். அதில் 997 ஒரு 100 சாலை கூட தான் செய்யும். ஏன் சொல்கிறேன் என்று கேட்டால், இந்த பகுதி வந்து நம்ம வந்து முத்தியாபுரம் அத்திமரப்பட்டி பஞ்சாயத்து வந்து டேக் ஓவர் எடுத்த பகுதி. கிட்டத்தட்ட 2010லேருந்து 15 வருஷமாக 10 வருடம் அதிமுக ஆட்சியில் எந்த அடிப்படையும் செஞ்சு கொடுக்கல. இப்போ இந்த 4 வருஷத்தில் நம்ம இந்த பகுதிக்கும் நகரில் முக்கியமான டவுனில் வந்து கிழக்கு மண்டலம் தான் பழைய நகராட்சி பில்டிங் தான் மெயின், பழைய நகராட்சி பில்டிங் தான் இருக்கிறதுல மெயின் இடம் தூத்துக்குடியில் முன்ன சென்ட்ரல் பிளேஸாக இருந்தது. இந்த பகுதிக்கு அவங்களுக்கு என்னென்ன சேவை மாநகராட்சி மூலியமாக கிடைக்கும் அது கிடைக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட எல்லாமே லைட்டு சாலை வசதி நெருங்கியாச்சு. நிறைய ஏரியாவில் 58 இருக்கட்டும், வார்டு நம்பர் 57, 56, 53, 55, வார்டு நம்பர் 60 கோயில் பிள்ளை நகர், இதெல்லாம் தண்ணி கட்டுற பகுதி இருந்தது. குட்டி குட்டி தெருவாக இருந்தது, 4 அடி பாதையில் இருந்தது. அதுக்கும் எல்லா ரோடும் எடுத்தாச்சுங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் மழை வடிகால் ஏற்கனவே வந்து ஐஎன்டி ஸ்கீமில் எடுத்தாலும் இப்போ எங்கெல்லாம் தேவைப்படுதோ அதை லாஸ்ட் டைம் வந்து எந்தெந்த இடத்துல ஒரு பாயிண்ட் நோட் பண்ணியிருக்கோம், வல்லவர்கள் பாயிண்ட்டு. இந்த வருஷம் அந்த தண்ணி கெட்டாது. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து பிளாட் வரமுறைப்படுத்துறது ஏற்கனவே இந்த கட்டம் வந்து 5 வருஷம் முன்னாடி இருந்தாலும் இப்போ சில பிளாட்டுக்காரங்க வந்து ஒரு ஒரு மாநகராட்சியோட தேவைக்கு வரச்சில என்னென்ன பாக்கி இருக்கோ அது வந்து சட்டம், நம்மளுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாக அதான் சட்டம், தமிழ்நாடுன்னு அதான் சட்டம். அந்த பாக்கியெல்லாம் வசூல் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி தான் அந்த வரமுறைப்படுத்தினா தான் அதில் எங்களுக்கு பார்க்க இடம் கிடைக்கும். எங்களுக்குன்னா மாநகராட்சி ஒதுக்கப்படுறதுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் யார்டு கிடைக்கும், ஏதாவது சுகாதார வளாகமோ நூலகம் அமைக்கிறதுக்கு கிடைக்கும். இந்த வரமுறை இல்லாமல் இன்னும் நம்ம பொதுமக்களுக்கு ஒரு அறிவுறுத்தலாக தெரிவித்துக் கொள்கிறோம். தாழ்மையான வேண்டுகோள், பிளாட் வாங்கச்சில அப்ரூவல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் அந்த இடத்துல அப்ரூவலாக இடத்துல வாங்கச்சில 4 அடி 5 அடி பாதையெல்லாம் சாலை போடுறதுக்கும் ரொம்ப கடினப்பட்டோம். இருந்தாலும் அதெல்லாமே மீட்டெடுத்து நம்ம முதலமைச்சர் உத்தரவோட எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கும் நோக்கத்தில் நிறைவேற்றியாச்சு. வருங்காலத்தில் நீங்கள் பிளாட் வாங்கினாலும் அப்ரூவல் செக் பண்ணிக்கோங்க. அதனால நிறைய நாங்கள் வேலை எடுக்கிறதுக்கும் நம்மளோட பைப் லைன் போடுறதுக்கும், ஒரு பிளாட் போடுறதா இருந்தால் பைப் லைன் போடணும், சாலை வசதி போகணும். ஏன்னா ஆணையர் தலைமையில் உள்ள டீம் வந்து இதை செக் பண்ணி ரோடெல்லாம் சரிதான். ஆனால் யூஜிடி நம்ம ஏரியா பகுதி வரல, அதனால இந்த ஏரியாவை தள்ளிச்சு சொல்கிறேன். இந்த யூஜிடிக்குள்ளே துட்டை கட்டிட்டாங்கன்னா நாங்கள் ஃபியூச்சர் டெவலப்மெண்ட் வரச்சில் போட்டுக்கிடுவோம். அதே மாதிரி லைட்டும் அப்படி தான். இதனால இதை மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இது கூட நம்ம திருச்செந்தூர் ரோடு முள்ளக்காடு வரைக்கும் ஏற்கனவே இருக்கிற பழைய
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.